Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே போட்டிருந்த ஒரு பிளவுஸ் சரியான அளவில் வர வேண்டும் என்றால் இந்த மாதிரி மார்க் பண்ணுங்க அப்படின்னு நம்ம போன வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த வீடியோவுடைய கண்டினியூவாக தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன அளவுகளை வந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பக்கத்தை எந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி எப்படி நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். பிகினர்ஸ் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பேசிக் கிளாஸ்லேருந்து ஃப்ரீயாக டெய்லரிங் கிளாஸ் வந்து நீங்கள் கற்றுக்கணும். உங்களுக்கு வந்து டெய்லரிங் கற்றுக்கிறதுல நிறைய ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்காகவே நான் வந்து இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் பேசிக்லேருந்து கற்றுக்கிறீங்க, டெய்லரிங் சம்மந்தமான நிறைய டிப்ஸுகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸ்டிச்சிங் கற்றுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம வந்து போன வீடியோவில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா? இந்த அளவுகளும் நமக்கு வந்து தேவை. இப்போ நான் எடுத்திருக்கிற அளவுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நாற்பது இன்ச்சு சைஸுக்காரங்களுடைய நேரடி அளவு. இப்போ வந்து ஃப்ரண்ட் பக்கத்தை நம்ம வந்து பேக் சைடு அளவை வச்சு தான் இப்போ கிளாத்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த பேக் சைடுடைய மார்க்கிங் வச்சு தான் ஃப்ரண்ட் சைடுடைய அளவுகளை வந்து எப்படி மார்க் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் வரைஞ்சிருக்கிற பிக்சருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து பகுதியுடைய இந்த எல் ஷேப்பில் இருக்கிற கோடு மட்டும் இல்லாமல் இந்த பாடி ஷேப், அதாவது பேக் சைடு வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால் அந்த அளவை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிக்சர் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த போட்டிருக்கிற கழுத்துடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக் சைடில் பத்து இன்ச் இறக்க வச்சுருந்தோம் இல்லைங்களா? அதே பத்து இன்ச் அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆம் பகுதியுடைய நீளம் வந்து ஆறு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அதே ஆறு இன்ச்சை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டருடைய அளவு வந்து மூணு இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அதே மூணு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்துடைய அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருந்தோங்களா? அதே ரெண்டரை இன்ச்சுக்கு முன்கழுத்துடைய அகலத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததான் உடல் சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே பத்து இன்ச்சுக்கு சுற்றளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த சைடு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக ரெண்டு இன்ச் எடுத்துருக்கு இல்லைங்களா, அதே ரெண்டு இன்ச்சு வந்து முன் பக்கத்துக்கும் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, அது வந்து நம்ம பேக் சைடுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு கிராஸ் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த ஒன்றரை இன்ச்சு கிராஸில் கட் பண்ண அளவே தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு எடுக்கிறோம். எடுத்ததுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து முன் ஆம் பகுதிக்கு வந்து நம்ம வளைவு கொடுக்கறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் வந்து இந்த மாதிரி உள்ளே தள்ளி வளைச்சு கட் பண்ணணும் நம்ம ஃப்ரண்ட் பக்கத்துக்கு. அதனால் முன் பக்கத்துக்கு நம்ம வந்து இந்த மார்க்கிங்கில் ஒரு ஆஃப் இன்ச் வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ளவுஸுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஷோல்டர்லேருந்து இடுப்புடைய நீளம் வரைக்கும் உண்டான நீளம் வந்து பதினஞ்சு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதே பதினஞ்சு இன்ச்சு தான் நம்ம வந்து ஃபுல் கிளாத்தை வச்சிருக்கிறதா நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இப்போ இந்த நீளம் வந்து நமக்கு மொத்த நீளம் வந்து பதினஞ்சு இன்ச்சு. இந்த பதினஞ்சு இன்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன் கழுத்துக்கு வந்து நான் வந்து ஒரு ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். பேக் சைடு விட ஃப்ரண்ட்டு சைடுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு கம்மியாக இந்த நீளம் வந்து பார்த்தீங்க ஷோல்டர்லேருந்து இந்த முன் கழுத்துடைய நீளம் வந்து ஒரு ஏழு இன்ச்சுக்கு கழுத்துடைய நீளம் வந்து நான் மார்க் பண்ணுறேன். அகலம் வந்து அதே ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணியிருக்கு. இப்போ இந்த நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த நீளம் வந்து மொத்தம் பதினஞ்சு இன்ச்சு இல்லைங்களா. இந்த பதினஞ்சு இன்ச்சில் வந்து ஏழு இன்ச்சு கழுத்துக்கு வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணணும் அப்படின்னா மொத்தம் வந்து நமக்கு எட்டு இன்ச் இருக்குது. இந்த முன் பக்கத்துடைய கழுத்துடைய நீளம் வந்து நமக்கு மொத்தம் வந்து எட்டு இன்ச் இருக்குது. அப்போ நம்ம இதை வந்து எட்டு இன்ச் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய நீளம் வந்து பதினஞ்சு இன்ச்சில் ஆறு இன்ச் வந்து நம்ம மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சில் ஆறு இன்ச் வந்து இந்த ஆம் பகுதி வளைச்சி நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த ஆறு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து மீதி வந்து ஒம்பது இன்ச்சு இந்த நீளம் இடுப்பு சைடில் வருது இல்லைங்களா, இந்த நீளம் வந்து மொத்தம் வந்து ஒம்பது இன்ச்சு இருக்கும். இப்போ இந்த மொத்த நீளத்தை வந்து ஒம்பது இன்ச் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். இப்போ இந்த அளவுகளை நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான அளவுகளாக எந்த அளவு நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்கழுத்து பகுதியில் பட்டி பீஸ் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த பட்டிக்கு உண்டான அளவுகள் வந்து நம்ம மார்க் பண்ணோம். இப்போது நம்ம எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய அளவு வந்து நாற்பது இன்ச் அப்படிங்கிறதுனால இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அகலமான பாடி சுற்றளவு இருக்கிறவங்க தான். அதனால் நம்ம வந்து இந்த முன் பக்கத்துடைய பட்டியோட இருக்கு இல்லைங்களா, இது வந்து நாலு இன்ச்சில், அதாவது முப்பத்தி ஆறு உள்ள முப்பத்தி ஆறு முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பது இன்ச்சு இந்த அளவுக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியுடைய அளவு வந்து மூணு இன்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மூன்றரை மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச் நாலு இன்ச்சுக்குள்ளே நமக்கு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த முன்பட்டியுடைய உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சுக்கு மேலே முப்பத்தி எட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு இந்த சைஸ் வரைக்கும் வரும்போது நம்ம வந்து அஞ்சு இன்ச்லேருந்து அஞ்சரை இன்ச் வரைக்கும் இந்த முன் ஊக்குப்பட்டியுடைய உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியுடைய முன் உயரம் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். முன் கழுத்து பக்கத்துலேருந்து நம்ம வந்து பட்டி பீஸ் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடம் வரைக்கும் உண்டான நீளம் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண் பண்ணுறேன். இப்போ இந்த அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு பிறகு இந்த இடுப்பு சைடில் இருக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து முன்பட்டியை விட சைடு ஜாயிண்ட் பட்டி வந்து எப்போவுமே ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து அதிகமாக மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடுப்பு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து நம்ம இப்போ ஒரு வேலை செய்யும்போது இப்போ குடத்தை தூக்குறோம் அல்லது மேலேருந்து ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இடுப்பு கிட்ட இருக்கிற ப்ளவுஸ் வந்து மேலே மேலே தூக்கிட்டே போகும். அந்த பிரச்சனை எதனால் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சென்டர் டாட்ல இருந்து இந்த வளைவு கொடுப்போம் இல்லைங்களா, அதாவது இடுப்பு சைடில் பட்டி ஜாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுற இடத்துல வந்து ரொம்ப நம்ம கிராஸை வந்து மேலே ஏற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா இடுப்பு சைடுல இருந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்து அக்குள் பகுதி வரைக்கும் அந்த ப்ளவுஸ் வந்து தூக்கிட்டே இருக்கும். குனிஞ்சு நிமிந்து நம்ம வேலை பார்க்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து சுருண்டு சுருண்டு மேலே மேலே தூக்கிட்டு வர மாதிரி பிரச்சனை இருக்கும். அது நிறைய பேர்த்துக்கு எதனால் அப்படின்னு தெரியாது. எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆம் பகுதியிலிருந்து இடுப்புடைய நீளத்தை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த நீளம் வந்து எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இன்ச்சுக்கு மேலே குறைஞ்சது அஞ்சு இன்ச்லேயாவது நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு கையை தூக்கி நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கும்போது ப்ளவுஸ் வந்து மேலே தூக்குற பிரச்சனை வந்து இருக்காது. இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த நாற்பது இன்ச்சு சைஸுக்கு வந்து ஆறு இன்ச்சுக்கு இந்த இடுப்புடைய பகுதி வந்து நான் மார்க் பண்ணுறேன். அதாவது பட்டி வந்து நம்ம பட்டிக்கு மேல் பக்கத்தில் ஆம் பகுதிக்கு கீழ் பக்கத்தில் நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்து ஆறு இன்ச் நீளத்துக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த அளவுகள்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிடுவீங்க. இந்த அளவுகளுக்கு அப்புறம் நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து எந்த இடத்துல பிரச்சனை வரும் பார்த்தீங்க அப்படின்னா கப்பு சென்டர் பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் வந்து கன்ஃபியூஸும் ஆயிடுவாங்க. அதே மாதிரி நிறையா குழப்புற இடம் பார்த்தீங்கன்னா அதுதான். அந்த கப் ஷேப்பை வந்து நம்ம சரியாக மார்க் பண்ணாமல் இப்போ எல்லாரும் நிறையா பேர்த்தோடைய வீடியோவில் சொல்கிற மாதிரி இப்போ வந்து இந்த ஊக்குப்பட்டி இடத்துல இருந்து ஒன்றரை இன்ச் வந்து இறக்கம் கொடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா கப் ஷேப் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான நீளம் வந்து அளவுகள் மாறும். ஒவ்வொருத்தருடைய பஸ்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து கப் ஷேப்புடைய அளவுகளை நம்ம வந்து எடுக்கணும். இப்போ நான் எடுத்திருக்கிற நாற்பது இன்ச்சு சைஸ்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து சென்டர் பஸ்டுடைய ஃபுல்லாக பஸ்ட்டை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பதினஞ்சு இன்ச்சுக்கு இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து எனக்கு வேணும்.
இப்போ பதினஞ்சு இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு எந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் இப்போ ஒரே அளவு பதினஞ்சு இன்ச்சு தான் போட்டிருக்கோம் இல்லைங்களா? அப்போ வந்து இந்த அளவு ஃபுல்லுமே வந்து இந்த முன்பக்கத்துடைய அளவுகள் முழுவதுமே எனக்கு வந்து கப்பு பாயிண்ட்டுக்கு நான் வந்து இந்த நீளத்தை எனக்கு மெஷர்மெண்ட் எடுத்தால் தான் கப் ஷேப் வந்து கரெக்டான அளவில் பஸ்ட்டு முழுவதுமே கிளாத் வந்து கவர் பண்ணிவிட்டு பாதி பஸ்ட்டில் இருக்குது அழுத்தின மாதிரி இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ சில பேர் கேள்வி கேட்பீங்க, பேக் சைடுடைய நீளம் வந்து மொத்த நீளமே பதினஞ்சு இன்ச்சு தான் இருக்குது. அந்த பதினஞ்சு இன்ச்சும் வந்து சென்டர் டாட்டுக்கு நம்ம குறிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ பட்டியுடைய நீளத்துக்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது சரியான கேள்வி தான். இது நிறைய பேர் கமெண்ட்லேயே கேட்டிருக்கீங்க. பஸ்ட்டுடைய அளவு பற்றி நான் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனலில். ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், பெரிய வீடியோவும் போட்டிருக்கேன். டவுட் இருக்கிறவங்க சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இருந்தாலும் இந்த வீடியோலையும் ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். நமக்கு வந்து இப்போ ப்ளவுஸுடைய முன்பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்ச்சுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மேடு மாதிரி நமக்கு வந்து அப்படியே சரிவாகிற மாதிரி நமக்கு வந்து உடல் தோற்றம் அந்த மாதிரி தான் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம இந்த பதினஞ்சு இன்ச் வைக்கிறோம் இல்லைங்களா? இந்த பதினஞ்சு இன்ச் என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட்டு முழுவதும் நமக்கு கவர் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக முன்பக்கம் வந்து இருக்கிற மாதிரி இருக்காது. பஸ்ட்டுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த சென்டர் டாட்டுடைய உயரத்தை நம்ம கொடுத்தால் மட்டும்தான் முன்பக்க ப்ளவுஸ் வந்து நமக்கு அறகுறையாக இல்லாமல் முழுமையாக கச்சிதமான ப்ளவுஸாக இருக்கும். இப்போ இந்த அளவை நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த பதினஞ்சு இன்ச்சில் வந்து கழுத்துக்காக ஏழு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்ததான் இந்த ஊக்குப்பட்டியுடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஏழு இன்ச்சையும் அஞ்சு இன்ச்சையும் நம்ம ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் வந்து நமக்கு பன்னெண்டு இன்ச் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த பதினஞ்சு இன்ச் நீளத்தில் இந்த அஞ்சு இன்ச்சும் ஏழு இன்ச்சும் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பன்னெண்டு இன்ச் வருது இல்லைங்களா? இந்த பன்னெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா மீதி வந்து நமக்கு மூணு இன்ச் இருக்கு இல்லைங்களா? அந்த மூணு இன்ச்சு தான் இந்த பட்டியுடைய உயரம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பதினஞ்சு இன்ச்சு நீளத்தில் இந்த ஆம் பகுதியுடைய நீளம் வந்து ஒரு ஆறு இன்ச்சு இல்லைங்களா? அடுத்து வந்து நம்ம பட்டியுடைய அளவு வரைக்கும் மார்க் பண்ண அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு. ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு பதினஞ்சு இன்ச்சில் இந்த சைடுடைய கட்டிங்க்கு நமக்கு போகிற கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு இன்ச்சு. இந்த ஆறு இன்ச்சையும் ஆம் பகுதியுடைய நீளம் ஆறு இன்ச்சையும் பட்டிக்கு நம்ம கட் பண்ணுற ஆறு இன்ச்சையும் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மொத்தம் வந்து பன்னெண்டு இன்ச் வருது இல்லைங்களா? இந்த பன்னெண்டு இன்ச் நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த பட்டியுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு. இப்போ நமக்கு வந்து முன் சைடு பட்டியுடைய உயரம் மூணு இன்ச் இருக்குது, இடுப்புடைய சைடில் பட்டி பட்டியுடைய உயரம் மூணு இன்ச் இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம சென்டர் டாட்டுக்கு இந்த வளைவு கொடுப்போம் இல்லைங்களா? இந்த வளைவை வந்து எத்தனை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் டாட்ல இருந்து கரெக்டாக பஸ்டுடைய நிப்பிள் பாயிண்ட்டுடைய நேர் பக்கத்துக்கு தான் நமக்கு வந்து சென்டர் டாட்டுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இப்போ நாற்பது இன்ச் அப்படிங்கும்போது கண்டிப்பாக மூன்றரை இன்ச்சுக்கு குறையாமல் நமக்கு வந்து இந்த சென்டர் டாட்டுடைய இந்த அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மூன்றரை இன்ச்சாவது இந்த உயரம் வேணும். சப்போஸ் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பஸ்ட் பகுதி அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நாலு இன்ச்சு கூட கொடுக்க வேண்டியது வரும். இந்த இடத்துல மூன்றரை இன்ச்சுக்கு நம்ம கொடுத்ததுக்கு பிறகு மீதி வளைவை வந்து நம்ம இந்த ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நேராக நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து முன்பாகம் வந்து இதுதான். இப்போ இந்த முன்பாகத்தை மார்க் பண்ணியாச்சு. இந்த அளவு வந்து நமக்கு கட்டிங்க்கு தெரிஞ்சால் போதும். நம்ம வந்து கிளாத்தில் கட் பண்ணும்போது பஸ்ட் அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த ஒரு இன்ச்சா ஒன்றரை இன்ச்சா ரெண்டு இன்ச்சா அப்படிங்கிறது அது எந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம பண்ணணுங்கிறத நான் வந்து கிளாத்தில் கட்டிங் பண்ணும்போது சொல்லிடுறேன். இப்போ பட்டியோடைய அளவை நம்ம எப்படி மார்க் பண்ணலான்னு பார்த்துக்குங்க. இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட் இடத்துல இருந்து நமக்கு பட்டியுடைய உயரம் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்போது இந்த சைடும் முன்னாடி சைடும் பேக் சைடும் நம்ம எந்த அளவுக்கு பட்டி பீஸுக்கு கிளாத் சேர்த்தணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் எவ்வளோ இறக்கம் இருந்தாலும் அவ்வளோ பெருசாக தெரியாது. இதுவே பேக் சைடில் வந்து அந்த மாதிரி நம்ம ஃப்ரண்ட் சைடில் எடுக்கிற அளவையே பேக் சைடில் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஏற்றத்தாழ்வுகள் வருதுன்னு சொல்லிட்டு நிறையா தோழிகள் கேட்குறாங்க இல்லைங்களா, அந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியுடைய நீளம் மூணு இன்ச் இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து நம்ம இந்த பேக் சைடுக்கு வந்து ஒரு இன்ச் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணால் போதும். இந்த இடத்துல வந்து ஒரு இன்ச்சு நம்ம ப்ளஸ் பண்ணிக்கலாம். முன் பக்கத்துக்கு வந்து ஏற்கனவே மூணு இன்ச் இருக்கு இல்லைங்களா, ப்ளஸ் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்போ மொத்தம் வந்து நாலரை இன்ச்சு பட்டியுடைய முன்பக்கத்துடைய உயரம் வந்து இந்த இடத்துல இருந்து இவ்வளோ இடம் வரைக்கும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நாலரை இன்ச் மொத்தம் வந்து பட்டியுடைய உயரம் வந்து நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம இந்த ஒரு இன்ச்சுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்த பார்த்து கரெக்டாக வர்ற மாதிரி இந்த மாதிரி மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பட்டியும் நம்ம முன்பாகத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா தான் ரொம்ப கரெக்டான ஃபிட்டிங்கான ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும், எந்த குறைகளும் இல்லாமல். இப்போ இந்த அளவுகளை எடுத்ததுக்கு பிறகு அடுத்ததாக வந்து கைப்பகுதியுடைய அளவை வந்து நம்ம மார்க் பண்ணணும் இல்லைங்களா. இப்போது நாற்பது இன்ச் அளவுக்காரங்களுக்கு வந்து கையுடைய நீளம் வந்து நமக்கு எவ்வளோ சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டு வந்து ஏழு இன்ச் சொல்லியிருந்தாங்க. சுற்றளவு வந்து பதிமூணு இன்ச் சொல்லியிருந்தாங்க. இந்த பதிமூணு இன்ச்சு சுற்றளவு வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக ஆறரை இன்ச் வருது. இந்த ஆறரை இன்ச்சு தான் நம்ம வந்து சுற்றளவுக்கு மார்க் பண்ணோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து மொத்தம் ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நாற்பது இன்ச்சு சைஸ்காரங்களுக்கு வந்து பதினெட்டு இன்ச்சு சொல்லியிருந்தாங்க. இந்த பதினெட்டு இன்ச்சை ரெண்டால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா ஒரு சைடு வந்து நம்ம ஒம்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். அடுத்து வந்து கேப் ஹைட்டு அப்படிங்கிறது முக்கியமான அளவு இருக்குது இல்லைங்களா? அந்த கேப் ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பன்னெண்டு அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபார்முலா அப்படின்ட்டு. இந்த பன்னெண்டுங்கிற ஃபார்முலாவை வச்சு தான் நம்ம வந்து கேப் ஹைட்டை வந்து, அதாவது நமக்கு ஆம் பகுதியில் வளைவு கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த வளைவுக்கு வந்து இந்த பன்னெண்டுங்கிற ஃபார்முலா இருந்தால் தான் ஆம் பகுதியில் வந்து சுருக்கம் இல்லாமல் கைப்பகுதியில் வந்து இழுத்து பிடிக்கிற பிரச்சனை இல்லாமல் நீட்டாக அழகாக நம்ம வந்து கைப்பகுதியை கட் பண்ண முடியும். இப்போ வந்து நாற்பது இன்ச்சு ப்ளவுஸ்காரங்களுக்கு நம்ம வந்து பன்னெண்டால் டிவைட் பண்ணணும். நாற்பது இன்ச்சு ப்ளவுஸ்காரங்களுக்கு பன்னெண்டால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா வர்ற ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மூணு புள்ளி முப்பத்தி மூணு பாயிண்ட் வருது. இதை வந்து நம்ம மூன்றரை இன்ச்சாக கூட நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் கை வந்து கொஞ்சம் குண்டாக இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் மூணே முக்கால் கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம எடுத்த அளவை விட கம்மியாக நம்ம வந்து கேப் ஹைட்டை வந்து மார்க் பண்ணிடக்கூடாது. அப்போ வந்து நமக்கு இழுத்து பிடிக்கிற பிரச்சனை வந்து வந்துடும். இப்போ வந்து கைப்பகுதியை மார்க் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கிளாத்தை இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கையுடைய நீளம் வந்து நமக்கு மொத்தம் வந்து ஏழு இன்ச்சு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இந்த ஏழு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்க்காக ஒரு இன்ச்சு நம்ம எம்மிங் பண்ணுறதுக்காக. இதே நீங்கள் லைனிங் கிளாத் அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் போதும் ஸ்டிச்சிங்க்கு மட்டும். இப்போ சாதா கிளாத் அப்படின்னா டூ பை டூ கிளாத்தாக இருக்குது அப்படின்னா ஒரு இன்ச்சு கண்டிப்பாக எம்மிங் பண்ணுறதுக்காக வேணும். இப்போ அது இல்லாமல் ஏழு இன்ச்சு கையுடைய உயரத்தை நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு கையுடைய அந்த சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, சுற்றளவு வந்து மொத்தம் பதிமூணு இன்ச்சு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டால் நம்ம டிவைடு பண்ணோம்னா ஆறு இன்ச்சு வருது இல்லைங்களா. சுற்றளவுக்கு வந்து மொத்தம் வந்து நம்ம இந்த ஆறரை இன்ச்சை தான் மார்க் பண்ணுறோம். ஆறரை இன்ச் அப்படிங்கிறது இப்படி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏழு இன்ச் அப்படிங்கிறது நமக்கு இந்த அளவு வந்ததை நம்ம வந்து அடையாளப்படுத்திக்கலாம். இப்போது இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து நம்ம சரியான கையுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து எம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு இன்ச் வச்சுக்கலாம். இந்த எம்மிங் பண்ணுறதுக்கு கிளாத்து விட்டது கணக்கு சேர்க்காம தான் இந்த நீளம் தான் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏழு இன்ச்சு. இந்த ஏழு இன்ச்சில் வந்து இந்த கேப் ஹைட் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, மூன்றரை இன்ச்சு. இந்த மூன்றரை இன்ச்சை தான் நம்ம வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்கேலில் ஒரு கோடு போட்டுருங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு இப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து பதினெட்டு இன்ச்சு. இந்த பதினெட்டை ரெண்டால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா ஒம்பது இன்ச்சு வருது இல்லைங்களா. அதாவது இந்த வளைவு வந்து நமக்கு ஒம்பது இன்ச்சு வரும் இல்லைங்களா. இந்த ஒம்பது இன்ச்சு டச் பண்ணுற இடம் வருது இல்லைங்களா, இந்த இந்த கோடு வந்து நம்ம கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவுலேருந்து இந்த ஒம்பது இன்ச் இருக்கு இல்லைங்களா, ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு நம்ம வந்து எட்டு இன்ச்சுக்கு தான் இந்த நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். எட்டு இன்ச்சுக்கு இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்துலேருந்து நம்ம மார்க் பண்ணி இந்த வளைவு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு ஒம்பது இன்ச் நமக்கு வந்துடும். இந்த ஒம்பது இன்ச் இப்போ இந்த அளவு சரியான அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ப்ளவுஸுடைய உள் ஸ்டிச்சுக்காக சைடு டக்கு ஸ்டிச்சுக்காக நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து ப்ளவுஸுடைய சரியான அளவு. உள் ஸ்டிச்சுக்காக நம்ம வந்து மெயின் கிளாத்தில் வந்து எத்தனை இன்ச்சுக்கு உள் துணிக்கு கொடுக்குறோமோ அதே அளவு தான் கை கை துணிக்கும் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ கைப்பகுதிக்கு வந்து சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்சுக்கு உள் டக்குக்காக நம்ம கொடுத்துர்லாம். நம்ம வந்து இப்போ சரியான கையை அளவை வந்து கண்டுபிடிச்சு மார்க் பண்ணி எழுதியாச்சு. இப்போ இந்த அளவுகளை வச்சு நம்ம வந்து கிளாத்தில் வந்து என்ன எந்தெந்த இடம் கிளாத்தில் வந்து நமக்கு மார்க் பண்ணும்போது மாறுது அப்படிங்கிறத ஒன்று கவனிக்கணும். அதே மாதிரி நம்ம இப்போ மார்க் பண்ணியிருக்கிற பேட்டர்னை வச்சு கிளாத்தில் வந்து ஏர் கிளாத்தில் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னதாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சார்ட்டில், ஒரு பேப்பரில், ஒரு நோட்டில், டைரியில் இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எந்தெந்த சைஸ்காரங்களுக்கு எந்தெந்த அளவுகள் எந்தெந்த இடத்துல வருதுங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பதிவு ஆயிரும். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோலையுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் கூட நீங்கள் தப்பு தவறி ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்கில் ஸ்டிச் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கிளாத்தில் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் சரியான ஒரு ப்ளவுஸை வந்து உங்களால் கட் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் வந்து இந்த அளவுகளை வச்சு நம்ம எப்படி கிளாத்தில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.